அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 17/12/2024 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் IMD ரிப்போர்ட்டை பார்க்கலாம். நேற்று நாம் அறிவித்திருந்தோம், அதாவது இலங்கைக்கு கிழக்கு புறமாகவும் மத்திய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது அப்படின்றது. இது நேற்று கொஞ்சம் ஓரளவுக்கு வேகமாக நகர்ந்து வந்த நிலையில் சற்று அதில் தொய்வு ஏற்பட்டு மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது. அதாவது இப்போ தற்பொழுது எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முல்லைத்தீவிற்கும் திரிகோணமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேர் கிழக்காக அப்படிங்கிற மாதிரி இப்போ நிலவி வருகிறது. இது நாம் நேற்று வந்து இந்த நகர்ந்து வந்த வேகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நேற்று அதாவது மாலைக்குள் அல்லது இரவு நள்ளிரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டோம். அந்த அளவுக்கு அதாவது மழைப்பொழிவானது நமது ரேடார், அதாவது நம்ம கண் பார்வைக்கு சுற்றி இருக்க ரேடார் அமைப்பில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது எப்போனா நள்ளிரவே அது வந்து டெல்டா கரையோரம் வரைக்குமே அவ்வப்போது ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற அந்த தாக்கம் வர தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த நிகழ்வு தற்பொழுதுதான் அந்த வெப்பம் இப்போ கிடைக்கப்பெற்றதால், இப்போ போன சிஸ்டம்லேயே நம்ம ஃபெயிஞ்சலோட அமைப்பு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நேற்று ஃபெயிஞ்சலோட அமைப்பு எப்படியோ அதே போல தாங்க இதோட குணத்தில் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு இருக்க மாதிரி தெரிகிறது. ஏன்னா இது அங்கேயும் இங்கே அலக்கழிச்சிட்டு அப்படின்ற மாதிரி இருக்கிறது. நான் அதாவது பகல் டைமில் வெப்பம் உயர்வுக்கு பிறகு அது ஸ்பீட் பிக்கப் பண்ணுறதும், இரவு நேரங்கள் ஆனிச்சுன்னா அது பனிப்பொழிவு வந்து தமிழகம் ஊடாக பயணிக்க செய்யுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுகிறது அப்படின்றது அதே போல் ஒரு நிகழ்வாக அப்படின்ற மாதிரி தற்பொழுது தெரிகிறது. இது வந்து இப்போது அந்த மழைப்பொழிவானது உருவாக்கம் எங்கே தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இப்போ இந்த வரைபடத்தில் பார்த்தா நமக்கு தெரியும், இலங்கைக்கு வட கிழக்கு புறமாக, அதாவது நேராக பாருங்கள், அந்த சிகப்பான ஒரு ரீஜன் தெரியுதுங்களா? இது வந்து என்ன பண்ணணும்னா படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகரும் பட்சத்தில் அதோட மழைப்பொழிவானது கண்டிப்பாக மதியத்திற்கு உள்ளாகவோ அல்லது அது 11 12 அப்படின்ற மாதிரி ரேஞ்சில், இல்லைனா மதியத்திற்கு அப்படின்ற மாதிரி இது ரீச் ஆகிடும், கிட்டத்தட்ட கரையை நெருங்க ஆரம்பிச்சிடும். அப்போ மழைப்பொழிவு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புதுச்சேரி அந்த இடைப்பட்ட பகுதியில், விழுப்புரம் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்கள் அப்படின்ற கடலோர பகுதியில், ராமேஸ்வரம் பகுதிகள் அந்த மாதிரி பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவானது தொடங்குறதுக்கான வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழை தொடங்கின உடனே மாலை பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள், அதாவது திருவள்ளூர் முதல் மற்றும் அந்த தொண்டிக்கு வடக்கு புறமாக அப்படின்ற அளவுக்கே மழைப்பொழிவானது எட்டி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் ஒரு தீவிரமான மழைப்பொழிவு அப்படின்றது எதிர்பார்க்கலாம். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும்பொழுது கண்டிப்பாக இந்த நிகழ்வு இப்போ எல்லா கணினி சார்ந்த அமைப்புகளும் எங்கே அப்படி வடக்கு நோக்கி போகிற மாதிரி அப்படின்னு காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே போல சூழ்நிலை ஃபெஞ்சலில் நமக்கு தெரிஞ்சுது, அங்கங்கே போகுது இங்கே போகுது. ஆனால் நம்மளுடைய நிலைப்பாடுன்றது என்ன மாதிரி இருந்துச்சுன்னா தமிழக கரை நோக்கி தான் வரும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக ஒரு சிலர்லாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, கணினி சார்ந்தவர்களுக்கும் உங்களுடைய அதாவது வானிலை ஆய்வாளர்களுக்கும் உள்ள ஒரு கணினி கரெக்டாக சொல்லுதா இல்லை நீங்கள் கெஸ் பண்ணுறது கரெக்டான்றது கேட்டாங்க. நாம கணினி தான் சில தரவுகளை கொடுக்குது, அதனால் ரெண்டும் ஒப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு அறிக்கையெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இதெல்லாம் ஒரு சில நம்மளோட Feinjal புயல் அமைப்பில் அந்த டைமில் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்மளோட இதில் இணைந்திருக்கவங்களுக்கு இது தெரியும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஒரு இதில் நம்மளோட யூகத்தில் நாம் சொல்கிறது கண்டிப்பாக, ஏன்னா வட இந்திய குளிர் அலைகள், மேற்கத்திய இடையூறுகள் மற்றும் வட இந்திய நிலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு உயரழுத்தம் நிலவுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா போன Feinjal அமைப்பு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்குமே ஒரு வலுவடைஞ்சு போனதால் அது வடக்கு போகிறதுக்கான முற்பட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இது வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையாக மட்டும் அப்படின்ற மாதிரி தற்போது வரை தெரிகிறது. அதுக்கு அடுத்தபடி நிலை பார்த்தீங்கன்னா அந்த வெப்ப நீரோட்டத்தின் தன்மையும் வெப்பம் பொறுத்து அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட அது வெப்ப நீரோட்ட பகுதியை வந்து நெருங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லணும். இது அவ்வப்போது இந்த வெப்பம் இப்போ நமக்கு பகல் நேர வெப்பங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து, அது தீவிரத்தை பொறுத்து, அது எவ்வளோ அளவுக்கு அது தீவிரம் அடையுதோ அது அந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறினாலும் கண்டிப்பாக அது தெற்கு நோக்கி தள்ளப்படும். அப்போ இதன் காரணமாக புதுச்சேரிக்கு மையமாக நம்ம சொல்லியிருக்கிறது, புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும், அதாவது கரையேறதுக்கான சூழ்நிலை இருக்கிறது அப்படின்றது இது என்னுடைய கருத்து. இது எப்படின்னு தெரியல. போன சிஸ்டம்ஸ், அதாவது Feinjal இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எனக்கு நான் அதை வெற்றி அடைஞ்சேன்றதை சொல்கிறேன். அதே போல் இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நான் இதை வந்து உங்கள்கிட்ட பதிவிடுறேன். நீங்கள் வந்து அதிகாரப்பூர்வத்துக்கு அறிக்கைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் IMD report என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். இது என்னோட இணைந்திருக்கவர்களுக்கு நாம் சொல்கிற கருத்து பிடித்திருந்தால் அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மழைப்பொழிவானது வட மாவட்டங்களில் நல்ல தீவிர மழைப்பொழிவாக தெரிகிறது. கடலோர மாவட்டங்களுக்கே நல்ல மழைப்பொழிவு, அதை ஒட்டி உள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு மிதமானது அப்படின்ற மாதிரி சற்று கனமழை அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இது நமக்கு வராமல் கரையோரமாக அது சென்னையை ஒட்டியே அப்படின்ற மாதிரி ஆந்திர கரையோரமாக சென்றால் கண்டிப்பாக தென்மேற்கு காற்று, அதாவது தெற்கு மேற்கு காற்று மற்றும் கிழக்கு காற்றின் வருகையால் ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவுன்றது கண்டிப்பாக கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய உள்ள வானிலை அமைப்படி இதுதாங்க என்னுடைய கருத்து. வானிலையோடு இணைந்திருங்கள்.